வாழ்க்கையை வெறுத்த ஒருத்தன் நயகரா நீர்வீழ்ச்சியில விழுந்து தற்கொலை செஞ்சுக்கலான்னு நினைச்சான். 1 2 3ன்னு அவன் சொல்லி முடிக்கும் போது தம்பின்னு பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. வயசான தம்பதியர் கையில கேமராவோட நின்னுட்டு இருந்தாங்க. தம்பி, நாங்க ரெண்டு பேரும் அருவிக்கு பக்கத்துல நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து தரியான்னு கேட்டாங்க. இவனும் சரி, சாகுற நேரத்துல ஒரு சோசியல் சர்வீஸ்னு போட்டோ எடுத்து கொடுத்தான். போட்டோவை பார்த்து குஷியான பெரியவங்க, சூப்பரா எடுத்திருக்க தம்பி, இதை செலவுக்கு வச்சுக்கன்னு சொல்லி 500 ரூபாய் தாள அவன் கையில திணிச்சாங்க. 500 ரூபாய் கிடைச்ச சந்தோஷத்துல சரி சாகுறது தான் சாகுறோம், சாப்பிட்டுட்டு நிம்மதியா சாவோன்னு ஹோட்டலுக்கு போய் வயிறு முட்டை சாப்பிட்டான். அதுக்கப்புறம் அவன் கையில 300 ரூபாய் மிச்சம் இருந்துச்சு. அதை வச்சு என்ன செய்யலான்னு யோசிச்சப்ப டக்குன்னு அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. ஒரு கேமராவை வாடகைக்கு எடுத்தான். அந்த அருவிக்கு வர்றவங்களெல்லாம் போட்டோ எடுத்து கொடுத்து சம்பாதிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள்ல சொந்த கேமரா வாங்கினான். சில மாதங்கள்ல ஒரு பெரிய ஸ்டூடியோவே ஆரம்பிச்சுட்டான். இப்ப அவனுக்கு கீழே சில பேர் வேலை பாக்குறாங்க. கிடைக்கிற சின்ன கேப்பையும் வாய்ப்பா பாக்குறவன் கண்டிப்பா ஜெயிச்சிடுவான்.